தேற்றரவாளரான எங்களின் அன்பு ஆண்டவரே, மீண்டும் ஒரு நாளை தந்து எங்கள் ஜீவிதத்தை நீட்சித்தமைக்காக கோடி நன்றி கூறி உம் தாழ் பணிகின்றோம். இந்த மதுரமான இறைவேண்டல் பொழுதினிலே மன அழுத்தத்திற்கு ஆளாகும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்காக சிறப்பாக ஜெபிக்க ஆசிக்கின்றோம். ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார் என்று திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்து இறை சொற்றொடர் இருபத்தி இரண்டில் வாசித்து மகிழ்கின்றோம். ஞானத்தின் பிறப்பிடமே கல்வி வியாபாரமாகிவிட்ட உலகிலே மாணவர்களுக்கு அறிவு புகட்டுவதை விட அவர்களை அதிக மதிப்பெண் எடுக்க வைப்பதிலேயே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் கல்வி நிறுவனங்களின் நிலைப்பாடு எம்மை கலக்கமடைய செய்கின்றது. யோசனையில் பெரியவரே, மிதமிஞ்சிய படிப்பு சுமை, மனமகிழ் நேரமே இல்லாதவாறு நடத்தப்படும் சிறப்பு வகுப்புகள், வருடா வருடம் அதிகரிக்கும் பாடத்திட்டம், திடீர் திடீரென அறிமுகப்படுத்தப்படும் நீட் போன்ற தகுதி தேர்வுகள், உயர்நிலை தேர்வுகள் தரும் பயத்தினாலே அதை எதிர்கொள்ள திராணியின்றி பல பிள்ளைகள் மன அழுத்தத்திற்கு ஆளாகி தற்கொலை செய்து கொள்ளுகிற செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அன்பின் தேவனே, கல்வி கற்பிக்கும் முறையில் மட்டுமல்ல, எங்கள் அணுகுமுறையிலும் மாற்றம் தேவை என்பதை குறிக்கும் காலத்தின் குரலாகவே இதை நாங்கள் பார்க்கிறோம். அறிவை விட ஞானத்தை போதிக்கும் கல்வியையே நாங்கள் முன்னெடுக்க எங்களுக்கு தெளிவையும் மன உறுதியையும் ஆற்றலையும் தாரும். பெற்றோரும் தம் குழந்தைகளுக்கு நேரம் ஒதுக்கி அவர்களின் பிரச்சனைகளுக்கு செவிமடுக்கவும், மன அழுத்தத்திற்கு உள்ளான பிள்ளைகளுக்கு ஆற்றுப்படுத்துதல் மற்றும் உளநல ஆலோசனைகள் மூலம் தற்கொலை சிந்தனைகளை துரத்தி அடிக்கவும் உறுதுணையாக நிற்பார்களாக. அப்போது இங்கே ஆரோக்கியமான மன வலிமையும் நம்பிக்கையும் நிரம்பிய பிள்ளைகளாக இப்பிள்ளைகள் வளர்ந்து ஒளி வீசுவார்களாக. விண்ணப்பம் கேளும் விண்வாழும் தகப்பனே, ஆமேன்.